அன்புள்ள பக்தர்களே, இன்று நம் ஆன்மீக பயணம் நம் காவிரி நதி கரையோரம் அமைந்துள்ள ஈரோடு நகரம். ஈரோடு நகரம் என்றாலே பருத்தி, மிளகாய் சந்தை, வாணிபம் ஆகியவை நினைவுக்கு வரும். ஆனால் இந்த நகரத்தின் இதயத்தில் ஒரு பெருமை மிகு விஷ்ணு ஆலயம் உள்ளது. அதுதான் கோட்டை ரங்கநாத பெருமாள் கோவில். இது ஒரு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, வரலாறும் கலையும் பக்தியும் கலந்த புனித ஸ்தலம். வாங்க, இன்றைய ஆன்மீக பயணத்தை தொடங்குவோம். வரலாற்று பின்னணி. ஈரோடு தமிழ்நாட்டின் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நகரம். சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள், பின்னர் மைசூர் அரசர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் வரை இந்நகரத்தில் தங்கள் ஆட்சி காலத்தை பதித்துள்ளனர். கோவில் அமைந்துள்ள இடம் ஈரோடு கோட்டை பகுதி. அக்காலத்தில் இது ஒரு முக்கிய இராணுவ கோட்டையாக இருந்தது. கோட்டையின் மத்தியில் அமைந்த இந்த கோவில் அந்த அரசர்களின் பக்தியும் அரண்மனை வாழ்வின் ஆன்மீக மையமுமாக இருந்தது. வரலாற்று குறிப்புகளின்படி இந்த கோவில் சுமார் 400 முதல் 500 ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. கட்டிடக்கலை மற்றும் சிறப்புகள். ராஜகோபுரம் சிறியதாக இருந்தாலும் அழகான சிகரம் கொண்டது. பிரகாரங்கள். கோவில் வளாகம் சதுர வடிவில் அமைந்துள்ளது. கருவறை. இங்கு பிரதான மூர்த்தி Ranganatha Perumal. பெருமாள் சயன நிலையில் ஆதிசேஷன் மேல் சாய்ந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். பெருமாள் அருகில் ஸ்ரீதேவி, பூதேவி தோற்றமளிக்கின்றனர். கருவறைக்கு முன்னால் உள்ள மண்டபங்களில் பல சிற்பங்கள் காணலாம். தூண்களில் யானை, குதிரை, வீரர்கள் போன்ற சிற்பங்கள் இன்னும் அழகாக காணப்படுகின்றன. உற்சவமூர்த்தி மிக அழகிய அலங்காரத்துடன் விழாக்களில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். கோவிலின் பின்புறத்தில் பழைய குளம் புஷ்கரணி இருந்ததாக கூறப்படுகிறது. ஸ்தல வரலாறு மற்றும் புராணங்கள். புராணக் கதையின்படி ஒரு காலத்தில் காவிரி நதிக்கரையில் விஷ்ணுவை வழிபட்டிருந்த பண்டைய முனிவர்கள் இங்கு விஷ்ணு சந்நிதியை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. பின்னர் கோட்டை அமைந்தபோது அதனுடன் சேர்த்து இந்த ஆலயமும் வளர்ச்சியடைந்தது. இங்கு வழிபட்டால் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபித்த பலனை பெறலாம் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். திருவிழாக்கள் மற்றும் பூஜைகள். வைகுண்ட ஏகாதசி மிகப்பெரிய விழா. அந்நாளில் பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் கூடுகிறார்கள். புரட்டாசி மாத சனிக்கிழமைகள் பெரும் கூட்டம். ஆடிப்பூரம் மார்கழி மாதம் பக்தர்கள் விரதமிருந்து வழிபடுகிறார்கள். உற்சவ பெருமாள் ஆண்டுதோறும் பல ஊர்வலங்களில் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். அன்றாட பூஜைகள். உஷத்காலம், காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை, இரவு பூஜை முறையாக நடைபெறுகின்றன. பக்தர்களின் அனுபவங்கள். பக்தர்கள் சொல்வது: ரங்கநாதர் சந்நிதியில் நின்றாலே மனம் அமைதியாகிறது. என் தொழில் வளர்ச்சிக்கு பெருமாள் அருள் காரணம். குழந்தை பிராப்தி வேண்டி வழிபட்டேன், அருளால் பிள்ளை பிறந்தது. இங்கு பொங்கல் சாதம், வெண்ணெய், துளசி மாலை சமர்ப்பிக்கப்படுகிறது. சுற்றுப்புற அழகு மற்றும் முக்கிய இடங்கள். கோவில் ஈரோடு நகர் மையத்தில் வர்த்தக சந்தைகளுக்கு அருகே உள்ளது.
அருகே காவிரி நதி பாய்கிறது. ஈரோட்டிலிருந்து பெருந்துறை, கோபிச்செட்டிப்பள்ளியம், கோவை பகுதிகளுக்கு பயணம் செய்ய வசதி உள்ளது. பக்தர்கள் கோவிலுக்கு வந்து பிறகு காவிரியில் நீராடி செல்கிறார்கள். பயண வழிகள்: இடம் ஈரோடு கோட்டை, ஈரோடு மாவட்டம். ரயில் ஈரோடு ரயில் நிலையம் 2 கிலோமீட்டர். பஸ் ஈரோடு பஸ் நிலையம் 1 கிலோமீட்டர். சாலை வசதி: சென்னை, கோவை, சேலம், திருச்சி ஆகிய இடங்களிலிருந்து பஸ்ஸுகள், கார்கள், ரயில் வசதி உள்ளது. அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் பார்த்தது ஈரோடு கோட்டை ரங்கநாத பெருமாள் திருக்கோவில். சிறிய கோவில் என்றாலும் அதன் வரலாறும் பக்தி மரபும் மிகப் பெரியது. பக்தர்களின் வாழ்வில் அமைதி, வளம், ஆனந்தம் அளிக்கும் இந்த Ranganatha Perumal கோவில் ஈரோட்டின் ஆன்மீக சின்னமாக விளங்குகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். ஈரோடு Ranganatha Perumal அருள் உங்களுடன் எப்போதும் இருக்கட்டும். ஓம் நமோ நாராயணாய.